அரசியலில் மீண்டும் வைரல் ஆகி வருகிறார் வந்து அண்ணாமலை. பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை சில காலம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து ஒதுங்கி இருக்க மாதிரி இருந்தார். பல்வேறு நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்கல. இந்த நிலையில் வந்து ஜி.கே. மூப்பனாருடைய நினைவு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்றார். அந்த நிகழ்வு சர்ச்சையானது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதில் பேசப்பட்ட விஷயங்கள், அதில் கலந்துக்கிட்ட அவருடைய தலைவருடைய அனுபவங்கள், தலைவருடைய உரையாடல்கள்லாம் வந்து வைரல் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை அருகருகே வந்து பேசுனாங்க, இதே வைரல் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அரசியல் எதிரும் புதுமாக இருந்த ஒரு தலைவர்கள்லாம் வந்து ஒரே மேடையில் இருக்கும்போது அதிசயமாக தானே இருக்கும். அப்போ வந்து எப்படி இந்த ஒருங்கிணைப்பு நடந்தது, நிகழ்ந்ததெல்லாம் சொல்லலாம். அந்த வகையில் ஒருங்கிணைப்பு நிகழ்ந்தது தமாக தலைவர் ஜி.கே. வாசன் ஏற்பாடு பண்ணான்னு சொல்லலாம். இந்த நிலையில தான் அண்ணாமலைகிட்ட இந்த சந்திப்பு குறித்து நிருபர்கள்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அண்ணாமலைஜி, இந்த மாதிரி நீங்கள் எதிரும் புதிருமாக இருப்பீங்களா அரசியலில், எடப்பாடி பழனிசாமி நீங்களும், நீங்கள் எப்படி போய் சந்திச்சீங்க, பேசுனீங்க, ஒரே மேடையில் எப்படி அமர்ந்தீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கொஸ்டின்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதுக்கு அண்ணாமலை சிரிச்சுட்டே ஒரு பதில் சொன்னார்னா, அண்ணா பாருங்கண்ணா, எல்லாருமே வந்து அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படுகிற மாதிரி எல்லாருமே கட்சி பணிகளில் வந்து தலைவர்களுக்கு நம்ம கீழ்ப்படியணும். கட்சி என்ன சொல்லுதோ அதை நம்ம வந்து கண்டிப்பாக செய்யணும். கட்சியுடைய கட்டளையை வந்து மீற முடியாது. நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியின் அடிமட்ட தொண்டனாக தான் இருக்கிறேன். என் கட்சி எனக்கு என்ன சொல்லுதோ அதை நான் செய்கிறது என்னுடைய கடமை. அந்த கடமையை நான் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கேன் நான் அப்படின்னு வந்து முடிச்சிருக்காரு. அதாவது எங்கள் கட்சி என்ன சொல்லுதோ செய்வோம். எங்கள் கட்சியுடைய கொள்கைப்படி இப்போ நாங்கள் வந்து கூட்டணி வச்சிருக்கோம், அதிமுக கூட்டணி வச்சிருக்கோம். கூட்டணி வெற்றிக்காக பாடுபட வேண்டியது எங்கள் கட்சியுடைய ஒவ்வொரு தொண்டனின் கடமை. எங்கள் கட்சி மத்திய தலைமை அதுதான் சொல்லியிருக்கு. அதனால வந்து அதிமுக வெற்றிக்கு நாங்கள் கண்டிப்பாக பாடுபடுவோம். எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவதற்கு, முதலமைச்சர் ஆவதற்கு எங்களால் உண்ட அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் செய்வோம், அதுக்கான வியூகங்கள் அமைப்போம் அப்படின்னு அண்ணாமலைஜி சொல்லியிருக்காரு. உங்களை வந்து உங்கள் சொந்த கட்சியிலேயே சிலர் வந்து விமர்சனம் பண்ணுறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டு, அதுக்கிட்டு அரசியல் இதெல்லாம் சகஜம்தான்ப்பா அப்படின்னு மாதிரி செஞ்சுட்டு பதில் சொல்லிட்டு, எல்லாரும் இருக்கதானே பிரச்சனை, அதெல்லாம் சமாளிக்க தான் போகணும், அதில் வந்து பிரச்சனைலாம் கிடையாது. இருந்தாலும் எல்லாருமே நண்பர்கள் தான். எல்லாரும் திருத்தி பேசுவாங்க, சிலர் திருத்தி பேசுறதா வந்து சொல்லியிருப்பாங்க. மற்றபடி எந்த ஒரு விஷயம் கிடையாது, எல்லாம் நண்பர்களாக தான் பழகுறாங்க. நீங்கள் உங்களை மாதிரி ஆட்கள் தான் சில விஷயங்கள் சொல்லி பெருசாக்குறீங்க, அவ்வளோ ஒன்றும் கிடையாது, நாங்கள் நண்பர்களாக தான் இருக்கோம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி நட்பும் வந்து எங்களுக்கு நீடிக்குது. நாங்கள் கட்சி என்ன விதிமுறைகளை விதிக்கிறதோ அதை அடிப்படையில் நாங்கள் செயல்படுவோம். ஒருபோதும் கட்சி கட்டுப்பாட்டை நான் மீற மாட்டேன். கட்சி என்ன சொல்கிறதோ அதை நான் செய்வேன். அண்ணாமலை எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்கிறார் என்று அண்ணாமலையே வந்து அந்த பேட்டில் வந்து சொல்லியிருந்தார். இதை வந்து தொண்டர்கள் வந்து வைரல் ஆகிட்டு வராங்க, இணையதளத்தில் வைரல் ஆகிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? அண்ணாமலைக்கு நிகழ்ந்தது மனமாற்றமா அல்லது அரசியல் சூழ்நிலையா என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.